வணக்கம் பிரிசலோட் ஒருத்த மக்கள், அன்பான உறவுகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலை நேரத்தில் இன்றைய தினம் வந்து நான் நம்மளுடைய தேரர், அதாவது கன்னோர்வே ஹிமி, அந்த ஆந்தூர் வந்து இப்போ சமீப காலமாக அவர் ரொம்ப பிரசங்கம் பண்ணி ரொம்ப வைரலாக போய்கிட்டு இருக்குது. பல இளைஞர்கள் நல்ல நிலைமையில் வராங்க அப்படின்றது. அப்போ அதில் வந்து நான் பார்த்ததில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், அந்த கமெண்ட்ஸில் வந்து மே காலக்கண்ணியாவை, இந்த காலக்கண்ணியை நான் கண்டேன்னு சொன்னால் அடித்து உதைப்பேன் அப்படியா அப்படியாண்டு பல விதத்தில் தெரியும் தானே கமெண்ட்ஸ் எப்படி போடுவாங்கண்டு. ஒரு ஆம்துருக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்கிறவருக்கு சொல்கிறாங்க, ம் கமெண்ட்ஸில் எழுதி போட்டிருக்காங்க, அந்த மாதிரி சொல்கிறாங்க. அந்த அதாவது பு புத்தாகமையில் வந்து பணம் சொல்கிறாங்க தானே, புத்தன் சரணம் கச்சாமி சம்மங் சரணங் கச்சாமி பானாதி பாத்தா வேலமணி சிக்காபதம் சமாதியாமி அதின்னாதா வேலமணி சிக்காபதம் சமாதியாமி. இது வந்து அவங்களுடைய மதத்தை மதத்தில் குறிப்பிடுறது. இப்போ நம்ம எப்படி ஜெபம் செய்கிறோமோ அது மாதிரி அது. ஆனால் இந்த கன்னோர்வ ஹிமி வந்து அந்த பண சொல்கிறத விட அந்த மனிதர்களுக்கு அந்த பணம் மூலமாக என்ன கற்றுக் கொடுக்குறாங்க, என்ன கற்றுக் கொடுக்குறாங்க, ஒரு குடும்பம்னா என்ன, ஒரு குடும்பத்தில் ஒரு சா ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் பத்து வருஷம் அப்படி மனைவிமார்கள் இருக்கிறாங்க. அந்த மாதிரியான நேரத்தில் சோத்தில் ஒரு முடி விழுந்தாலும் ஒரு கல் இருந்தாலும் இல்லை சோறு ருசி இல்லாட்டியும் கூட அந்த மனைவியை வந்து கெட்ட தீய வார்த்தைகளால் திட்டுகின்றான் கணவன். இதை இந்த மாதிரியான வார்த்தைகளை அவர் அதிகமாக பேசுகிறார். அந்த கன்னூர ஹிமி பேசுகிறது வந்து எனக்கெல்லாம் உண்மையிலேயே அந்த ஒரு சமுதாயத்துக்கு தேவைப்பட்டது தேவைப்பட்டது. எப்படி ஒரு மனிதர்கள் இருக்க வேண்டும், எப்படி இருக்கணும், எப்படி மற்றவர்களை மதிக்க வேண்டும் என்ற ஒரு அழகான முறையில் அவர் வந்து இந்த பேச்சுகளை தான் சொல்லுவார். அதுதான் பண அவர் அவருடைய இது. இப்போ உங்களுக்கு பாருங்கள், நம்ம பிரசங்கம் வைக்கிறோம் ஃபாதர்மார், அது எதை நம்மளுக்கு எப்படி கற்றுக் கொடுக்குறாங்க, அந்த பைபிளில் எடுத்து நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. இது எப்படி எப்படி இது இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்ண்டு. அதே போல் தான் இது இருந்தும் கூட அந்த கன்னோரு ஹிமி வந்து பிரசித்த பெட்டமாக இருக்கிறாரு. இப்போ இலங்கையில் நாட்டில் முன் முன்னிலையில் நிற்கிற ஒரு ஒரு சாது உண்டு. எனக்கு பிடிச்ச ஒரு மனிதன்.
ஒரு பிடிச்சவர் அவர். அவருக்கே வந்து மக்கள் வந்து தேவையில்லாத கமெண்ட்ஸும் தேவையில்லாத இதுகளும் போடுறாங்க. எப்படி இவங்க பயம் இல்லாமல் போடுறாங்க? எப்படி இந்த மாதிரி பயம் இல்லாமல் கெட்ட வார்த்தைகளால் திட்டி கமெண்ட் போடுறாங்கன்னு சொல்லவே முடியாது. அது எப்படி போடுறாங்கன்னு நம்மளுக்கெல்லாம் அதை கண்டாலே பயமாக இருக்கும். ஒரு ஒரு மனிதர் அவர் போதிக்கிறவர் அப்படின்றது அவங்க குற்றம் செய்கிறாங்க. இப்போ ஃபாதர்மாராக இருக்கலாம், ரிப்பமார்களாக இருக்கலாம், ஆம்துர்மார்கள் இருக்கலாம், குற்றம் செய்கிறாங்க. அந்த குற்றங்கள் இறைவனால் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கப்படும், தண்டிக்கப்படும். அது சரியா? அதுக்கு நாம் <clears throat> தலையிட தேவையில்லை. அவங்களே உணர்வாங்க, சரியா? உணர்வாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியும், சில ஆம்துருமார் கூட பெண்களோட இருந்து இந்த கிட்டத்தில் கூட நான் கண்டேன். பட்டு அதெல்லாம் விட்டுருவேன் நான், அதெல்லாம் தேவைப்படாத விஷயம். அதற்கு மாறாகத்தான் இவருடைய இந்த பிரசங்கத்தை சொல்கிறாரு. தற்போதைய நிலைமை, நேற்றைய தினம் பார்த்த ஒரு விடயம், மகள் பதினாலு வயது ம மகள் டெலிஃபோனில் இருந்திருக்காங்க. ஆத்திரம் தாங்க இல்லாமல் கோடரியால் வெட்டி கொலை மகளை. எப்படி தந்தை, எப்படி தந்தை அது, இது சரியா? அப்போ இந்த ஆம்துர் வந்து சொல்கிறது, அந்த தந்தைக்கும் மகளுக்கும் உள்ள உறவுகள் எப்படிப்பட்டது, எந்த மாதிரியான பாசம், எப்படி இருக்க வேண்டும் ஒரு தந்தை, எப்படி இருக்க வேண்டும் ஒரு மகள் அப்படின்றத உணர்த்தி கொண்டு வருகின்றார். அதே போல தான் பல பல விடயங்கள் இந்த கொலை சம்பந்தமாக, அங்கே கொலை இங்கே கொலை, அந்த பதினாலு வயசு மகனை கூட அந்த மாதிரி தான் கொலை செய்தார்கள். அப்போ பதினாலு வயசு மகளை ஃபோனில் பேசி கொண்டு இருக்கிறான்னு சொல்லிட்டு அவளை தற்கொலை ஆக்குறது வந்து எந்த விதத்தில் நியாயம்? நமது நாட்டில் வந்து நெதர்லாந்துலேயோ எங்கேயோ, ஆ நெதர்லாந்தில் தான் இலங்கை ஆண்மகன் நெதர்லாந்தில் என்னன்னு கேட்டால் அந்த முடியாமல் இருக்கிற பிள்ளைகள், ஹேண்டிகேப் ஹேண்டிகேப் குழந்தையை போய் செக்ஸ் டார்ச்சர் பண்ணி இருக்கிறான், கைது நெதர்லாந்தில். இலங்கையை சேர்ந்த, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த மாதிரியான விடயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரியான விடயங்களை நிறுத்துவதற்கு மனிதர்களுக்கு சரியான போதனை வேண்டும். நல்ல உணர் உணர்த்துவதன் மூலமாகத்தான் இந்த சமுதாயத்தில் மக்கள் திருந்துவார்கள். தந்தை கற்பழிக்கின்றார், தாய் தன்னுடைய குழந்தை என்று தெரிந்தும் கூட இன்னொருவனுக்கு பாஷையில் சொன்ன போனால் கூட்டி கொடுக்குறது. ம் அது மாதிரி ரொம்ப பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது சமுதாயத்தில், சொல்லவே முடியாது. இப்போ எல்லாம் பார்க்கக்குள்ள ஒவ்வொரு ஒரு விதமான கொலைகள் கொலைகள் இருக்குது.
பத்தி பேச வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டு வரேன்.
இந்த இந்த பெண்ணு
ஆப்வியஸ்லி நான் பேசிதான் ஆகணும். ஏன்னா because நான் மன்னிப்பு கேட்டேன் அப்படின்ட்டு அவங்க நான் உண்மையிலே மன்னிப்பு கேட்டேன்னு நினைச்சிட்டாங்க. எங்க அம்மாவை தூங்க வைக்கிறதுக்காக போட்ட அப்பாலஜிஸ் தான் அது. அதுவும் அவங்க
இப்போ இந்த பிள்ளை என்ன கேட்குதுன்னு கேட்டால், அப்பா பிள்ளையை கற்பழிக்கிறான், அடுத்த வீட்டுக்காரன் வந்து மனைவியை கற்பழிக்கிறது. இந்த மாதிரி பாராதூரமான பிரச்சனைகள், கொடூரமான விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றது. நான் ஒரு ஹிஜாப்பை போட்டுக்கொண்டு பாட்டு பாடினால் என்ன அப்படி என்று சொல்லுது. மற்றது சமுதாயத்துக்கு நான் வந்து கேடு விளைவிக்கிற மாதிரி இல்லை அப்படி என்று அந்த புள்ள சொல்லுது. ஸோ அதே மாதிரி உறவுகள் என்ன சொல்கிறேன்னு கேட்டால், நாம் முதல்ல வந்து நம்மளுடைய அக்கம் பக்கத்தோட உரையாடி அவங்கள புரிஞ்சு கொண்டு இருக்க வேண்டும். அதே போல் பிள்ளைகளை நாம் முதல்ல புரிஞ்சு கொள்ள வேணும். இப்போ காலகட்டங்கள் எல்லாம் எல்லாம் கம்ப்யூட்டர் சிஸ்டம். இப்போ பிள்ளைங்க பிள்ளைங்க பாட்டுக்கு போகுது, பிள்ளைங்க பிள்ளைங்க படிக்குதுங்க, மொபைல் கையில் வச்சுருக்குதுங்க, அதனால் அதுக்கு என்ன செய்யுதுங்க எவனை செய்யுது அப்படி இல்லை. தாயும் தந்தையும் சரியாக இருந்தால் எந்த ஒரு தவறும் அந்த குழந்தைகளுக்கு நடக்காது. தாய் தந்தைகள் கட்டாயம் முக்கியம், புரியுதா? தாய் தந்தைகள்கிட்ட தான் எல்லாமே கற்றுக் கொடு கற்றுக்கொள்கிறது. முதல் தாயும் தந்தையும், அதற்கு பிறகு ஆசிரியர். அப்போ அந்த தாய் தந்தைகள் தவறுதலாக நடந்தால், உதாரணத்துக்கு சொன்ன மாதிரிக்கு தாய் திருமணம் முடித்து கணவன் பிள்ளைகள் இருக்கின்ற போது இன்னும் ஒரு ஆண்மகனுடன் தொடர்பு கொண்டு குழந்தைகளை பெற்றுக்கொள்வது, அந்த மாதிரியாக இருக்கும்போது அவங்களுடைய வாழ்க்கைக்கு அது பாதிக்காமல் இருக்கலாம். ஆனாலும் கூட அவர்கள் பெற்ற அந்த குழந்தைகள், இரண்டு குழந்தைகள் மூன்று குழந்தைகள் ஒரு இருக்குது குடும்பத்தில் உள்ள அந்த குழந்தைகளுக்கு அந்த கட்டாயம் அது பாதிக்கப்படும். ஏன்னா உதாரணம் ஒன்றும் அங்கே இல்லை. தகப்பன் இப்படி, தாய் இப்படி, யாரை உதாரணப்படுத்தி பிள்ளைங்க எக்ஸாம்பிள் பண்ணி வாழும் வளரும்? அவங்க பெரிய ஆளாகி அவங்க திருமணம் முடித்து அவங்க எப்படி வாழ போகிறாங்க, அவங்க எப்படியாப்பட்ட தாய் தந்தைகளாக இருக்க போகிறாங்க, சமுதாயத்துக்கு நல்ல குழந்தைகளாக இருக்க போகிறார்களா என்று நம்மளால் நம்ப முடியாது. ஏன்னா தாயும் தந்தைக்கிட்டையும் தான் சரியான முறை முறைகளை கற்றுக்கொடு கற்றுக்கொடு கற்றுக்கொள்வது. அதே போல் டீச்சர்ஸ் மார்க்கிட்ட பள்ளிக்கூடத்தில் போய் பள்ளிக்கூடத்துலேயும் கற்றுக்கொள்வது. இப்போ வந்து தாய் தந்தை, அக்கம் பக்கம் சமுதாயம், அதே மாதிரி ஆசிரியர்கள் எல்லாமே விஷமாக மாறிக்கொண்டு வருகிறார்கள். அதற்காக வேண்டி நம்ம எல்லாத்தையும் சொல்லலை, இது எல்லாத்துக்கும் பொருந்தாது. நூற்றில் பதினஞ்சு சதவீதம் இப்படி நடக்குது. ஆனால் பார்த்தா இப்போ நமது நாட்டில் நடக்கிற கொலைகளை நினச்சி பார்க்கவே முடியாது. ஒன்றுமே இல்லாமல் அப்படியே கொலை செய்துடுறாங்க. இது ரொம்ப ஈஸியாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ ஆகையால் அன்பான உறவுகளே, நாம் மற்றவர்களை நேசிக்க வேண்டும், தாய் தந்தைகளை நேசிக்க வேண்டும், தாய் தந்தைகள் குழந்தைகளை நேசிக்க வேண்டும். சரியான பாதையில் செல்ல தாய் தந்தைகள் வழி செய்ய வேண்டும். குழந்தைகளுக்கு நம்ம சரியான மாதிரி போதனைகளை கேட்கணும்.
அதே மாதிரிக்கு நம்ம நடக்கிறதுக்கு முயற்சி செய்தோம் என்றால் இந்த கொலை குற்றம், இந்த கற்பழிப்பு, வழி தவறி போகிறது, கணவன் வழி தவறி போகிறது, மனைவி வழி தவறி போகிறது எல்லாமே நாம் நிறுத்தலாம். நம்மக்கிட்ட தான் இருக்குது. இது வேறு யார்கிட்டையும் இல்லை, நம்மக்கிட்டே தான் இருக்குது நம்மளோட ஆட்டிடியூட்ஸ் எல்லாம். எல்லாருக்கும் வணக்கம் பிள்ளைகள்.